ஹலோ வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது போன வீடியோவோட தொடர்ச்சி தான். போன வீடியோ செய்யூர் கந்தசாமி திருக்கோயிலை பார்த்துருப்போம். இப்போ நாம் பார்க்குறது அதிலிருந்து நம்ம போகிற வழியில் ஒரு பத்தொம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அமைஞ்சிருக்கிற ஒரு தீவு கோயில், பாலார் கைலாசநாதர் பரமேஸ்வரமங்கலம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. கைலாசநாதர் கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோயிலுக்கு போகிற வழியில் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்டு மறக்காமல் பண்ணுங்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிற வழியில் தான் போயிட்டுருக்குறோம். இந்த கோயில் பாலாறு பாலாறில் தான் அமைஞ்சிருக்குது. ஒரு தீவு கோயில். கூட வந்தவங்க முன்னாடி போயிட்டாங்க, வழி ரைட் சைடில் இருக்குது, நேராக போயிட்டாங்க. நீங்கள் போகும்போது கொஞ்சம் வழியெல்லாம் கரெக்டாக பார்த்து நோட் பண்ணி போய்க்கிங்க. நீங்கள் கூகுளில் ஸ்ரீ கைலாசநாதர் பரம் பரமேஸ்வர மங்கலம் செங்கல்பட்டுன்னு அடிச்சிங்கன்னா கூகுள் மேப்லேயே வந்துடும். கூகுள் மேப் போட்டு நீங்கள் போய்க்கலாம். உள்ளே போகும்போது நல்லா கிராமத்தை இது வயல்வெளி நல்லாயிருக்கும். கோயில் வந்தாச்சு. கோயில் அப்படியே லெஃப்ட் சைடில் தான் ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிவன் செண்பகேஸ்வரராக இல்லத்திற்கு வந்து பாலாற்றின் அருகே ஒரு சிறிய குன்றின் மீது தன்னை மறைத்து கொண்டார். பார்வதி சிவனை தேடி இங்கு வந்து மண்டியிட்டு குன்றின் மீது ஏறினாள். மீண்டும் ஒன்று சேர்ந்தவுடன் கைலாசநாதராகவும் கனகாம்பிகையாகவும் இங்கு தங்கினர். இது நான் படிக்கிறது உங்களுக்கு கூகுளில் தான் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேன். இது கோயில் வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமை வாய்ந்த கோயில்.
நீங்கள் பார்க்குறது இதான் தீவு கோயில். ஆற்றுக்கு நடுவில் ஒரு தீவு மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுக்கு இடையில அந்த பாலத்து வழியாக நீங்கள் போய் தரிசிக்கலாம். தரிசனத்துக்கு டைம் இருக்குது. அந்த டைமத்துக்கு வந்தீங்கன்னா தான் இருக்கும், இல்லை இப்போ மூடித்தான் இருக்கும். அந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு கூகுள்லேயே போட்டிருப்பாங்க. நானும் உங்களுக்கு அந்த டயத்தை நான் சொல்கிறேன். ஒரு டயத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலை எட்டரைக்கு திறப்பாங்க. திறந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்துட்டு நாலரைக்கு திறப்பாங்க. அதுவும் கொஞ்ச நேரத்தில் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மூடிடுவாங்க. இந்த கோயிலில் உள்ளே நீங்கள் நுழையும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்ப்பகிரகத்துக்கு உள்ளே போகும்போது ஒரு சிங்கத்தூண் இருக்குது. மற்றும் பல்லவ மன்னன் இந்திரூபதுங்கன் காலத்து கல்வெட்டு இருக்குது. அவர் அது அவரோட ஆட்சியில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டில் இருக்கிறது அப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது எப்போனா ஒன்பதாம் நூற்றாண்டு பிற்பகுதியை சேர்ந்து இருக்கலாம்னு கருதப்படுது. இந்த கர்ப்பகிரகத்தை சுற்றி ஒரு பாதையும் அர்த்த மண்டபமும் விநாயகரும் முருகனும் இருபுறமும் காவலுடன் இருப்பதோடு தெற்கு நோக்கிய ஒரு அம்மன் சன்னதியும் உள்ளது. அதன் அசல் வடிவத்தில் கோயிலில் அம்மனுக்கு தனி சன்னதி இல்லை என்று நம்பப்படுகிறது. அதாவது முதல்ல இல்லையாமா அம்மன் கோயில், அதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ணி கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. சுமார் பத்து உள்ள தளங்களை கொண்ட ஒரு வகையான பாறை போன்ற அமைப்பு உள்ளது. இவை பார்வதியின் முழங்காலின் அடையாளங்கள் என்று நம்பப்படுகிறது. அதை பார்த்துட்டிங்கன்னா பார்வதி அம்மா வந்து இங்கே மண்டிட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த ஏற்பட்ட தடம் தான் பார்வதியின் முழங்கால் தடம் தான் அதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்கும்போதே கோயிலை சுற்றி பெரிய ஆறு இருக்குது. இந்த ஆறு தான் பாலாறு. இது எவ்வளோ வெள்ளம் வந்தும் இந்த கோயில் இன்னும் அப்படியே இருக்குது. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த கோயில் தான். ஆற்றுக்குள்ளே இறங்கணும்னு நினைக்காதீங்க. கோயிலுக்கு போகும்போது அந்த பாலத்து வழியாகவே வந்துட்டு போங்க.
நீங்கள் பார்க்குறது இப்போ கோயிலோட வெளித்தோற்றம். நீங்கள் பார்க்கும்போதே அந்த பழமையான கோயிலோட அழகை நீங்கள் ரசிக்கலாம். நந்தி ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இதுதான் இப்போ நீங்கள் இது வந்து புதுசாக அவங்க உருவாக்கியிருக்காங்கன்னு நான் சொன்னது. இதெல்லாம் அவங்க ரெண்டாவது உருவாக்குனது. பழைய கோயில் இது இல்லை. நம்ம கோயிலெல்லாம் சாமி தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் நமக்கு வேல்யூபிளான ஒரு இது, இன்னும் உற்சாகத்தை அதிகமாக கொடுக்கும் வீடியோ போட. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாலாறு நான் போகும்போது தண்ணி ஆற்றுல இல்லை, நின்றுட்டு இருக்கிறது இருந்துச்சு. முடிச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. மெயின் ரோடு வந்ததுக்கப்புறம் அந்த பாலாற்றை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்லா பெரிய ஆறு தான். பாலத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.